எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six Mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனல் வாயிலாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு மிகுந்த பயனினை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கக்கூடிய தகவலும் ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலாக தான் இருக்கும். என்னென்னா, நான் சொல்கிற இந்த சில விஷயங்களை மட்டும் வீட்டில் கரெக்டாக செஞ்சிட்டிங்கன்னா வீட்டில் கடனே ஏற்படாது, வீட்டில் பணப்பிரச்சனையே வராது, வீட்டில் வருமான குறைபாடு வராது, தொழில் தடை வராது, சிறப்பான முறையிலே வாழ்க்கையில் முன்னேற்றமாகப்பட்டது வந்து கொண்டே இருக்கும். குடும்பத்துக்கு மகிழ்ச்சி குறையில்லாமல் வந்துகிட்டே இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். நீங்கள் பதிவை முழுமையாக பாருங்கள். வாஸ்து இது ஒரு பெரிய கடல். இப்போது அது ரொம்ப பிரபலம். அந்த காலத்தெல்லாம் வாஸ்து அதிகமாக பார்க்க மாட்டாங்க. சமயக்கட்டு மட்டும் பார்ப்பாங்க. அக்னி மூலையில் சமயக்கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி அதாவது இப்போ கூட கிழக்கு பக்கம் கதவு வைங்கிறாங்க, வடக்கு பக்கம் கதவு வைங்கிறாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. எந்த திசையில் வேணாலும் கதவு இருக்கும். இந்த சமையல் கட்டு மட்டும் அக்னி மூலையில் வச்சுருப்பாங்க. மற்றபடி எல்லா விஷயங்களுமே ப்ராப்பராக செஞ்ச மாதிரி தெரியல. ஒரு சிலர் மட்டுமே அதை ரொம்ப ப்ராப்பராக நுணுக்கமாக நோட் பண்ணாங்க. இன்னைக்கு காலகட்டத்தில், நவீன காலத்தில் வாஸ்துங்கிற ஒரு பிரச்சனை பெரிய அளவில் ஆட்டி படைக்குது. ஒரு வீடு கட்டிட்டோம் அப்படின்னாலே வீட்டுக்கு வரவங்க, பால் காய்ச்சறதுக்கு கூப்பிட்டோம்னா வீட்டுக்கு வர எல்லாருமே வாஸ்து வாஸ்து நிபுணர்களாக மாறிவிடுகிறார்கள். அது இருக்கக்கூடாது இந்த இடத்துல, இது இருக்கக்கூடாது இந்த இடத்துல, இதை சேஞ்ச் பண்ணுங்க, அதை சேஞ்ச் பண்ணுங்கிறாங்க. அதுக்காகவே வீடு புண்ணியாசனைக்கு யாரும் கூப்பிட முடியாத சூழ்நிலை, கூப்பிட்றதுக்கு சங்கடமாகவும் இருக்குது. வந்து என்ன சொல்ல போகிறாங்களோ, கடனை உடனே வாங்கி லோனை வாங்கி ரெண்டு வட்டி அஞ்சு வட்டிக்கு கடனை வாங்கி நம்ம வீடு கட்டி முடிச்சிடுறோம். கட்டிட்டு வந்த உடனே புண்ணியாசனைக்கு வரவங்க அது சரியில்லை இது சரியில்லை, இதை மாற்றுங்க அதை மாற்றுங்க, இது இருந்தால் கஷ்டம் வரும், இது இருந்தால் பணம் சேராதுன்னா ஒரு ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷனே மனசுக்கு ஒரு சின்ன உருட்டலாக மாறிடுது. அந்த உறுத்தலை என்ன பண்ணணும்னா காலமெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அது ரொம்ப ஒரு ப்ராப்ளமாக தான் இப்போ போயிட்டுருக்கு. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வாஸ்து அப்படிங்கிறது ஒரு தனி ஜோதிடம்ங்க. எப்படி கைரேக ஜோதிடம், வானவியல் ஜோதிடம், இந்த கட்டங்களை வச்சு பார்க்குறீங்க இல்லையா, ராசி கட்டம், நவாம்ச கட்டம், இது வந்து பார்த்தீங்கன்னா வானவியல் ஜோதிடம்னு சொல்லுவோம். கையை வச்சு பார்க்கறது கைரேக ஜோதிடம்னு சொல்லுவோம். சகுனங்களை வச்சு பார்க்கறது சகுன ஜோதிடம்னு சொல்லுவோம். இப்படி ஜோதிடங்கள் பல வகையில் இருக்குது. எண்களை வச்சு கூட இப்போ நாம் ஒரு வண்டி எடுக்கிறோம், எண் பார்த்து வாங்குறோம், வீடு வாங்குறோம், கதவு நம்பர் பார்த்து வாங்குறோம், இதெல்லாம் பார்த்து எண் ஜோதிடம், நியூமராலஜி அப்படின்னு சொல்லுவாங்க.
அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி அப்படிங்கிற மா வரிசையில் இந்த வாஸ்து அப்படிங்கிறதும் இன்னைக்கு ரொம்ப பிரபலமையாக இருக்குது. பல பேருக்கு இது கை கொடுத்துருக்கு, அதை நாம் மறுக்கவே முடியாது. இப்போ வாஸ்து பொய் அப்படின்னு என்னால் சொல்லவே முடியாது. ஆனால் வாஸ்து ரொம்பவும் நம்பாதீங்க. ரொம்பவும் நம்பி கஷ்டப்பட்டு கட்டின வீட்டை, கஷ்டப்பட்டு கட்டின இடங்களை இடிச்சிடாதீங்க, அப்புறப்படுத்தாதீங்கன்னு நான் சொல்லுவேன். இதையும் சொல்லுவேன், அப்படியே அதே கூடவே இந்த பக்கம் அதையும் சொல்லுவேன். வாஸ்து மட்டும் இல்லைங்க, நம்ம நார்மலாக இந்த வானவியல் ஜோதிடம்னு சொல்ல அஸ்ட்ராலஜி பார்க்குறோம் இல்லையா, கட்டங்களை வச்சு, அது கூட பெரிய பொருட்செலவில் பரிகாரம் பண்ணுறதா இருந்தால் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். உங்கள் பையனுக்கு கலஸ்தர தோஷம் இருக்குது, அந்த ஹோமம் பண்ணுங்க, மொத்தம் இருபதாயிரம் ஆகுன்னு பில்லு போட்டே கொடுத்துருவாங்க. இருபதாயிரம் பண்ணி ஹோமம் பண்ணால் திருமணம் நடந்துருமா? கடவுள் வந்து இருபதாயிரம் ஹோமம் கேட்குறாரா? கிடையவே கிடையாது. அது செய்யாதீங்கன்னு நான் சொல்லிடுவேன். பரிகாரம் என்பது எப்படி இருக்க வேண்டும்? எளிமையாக இருக்க வேண்டும். இறைவனை நம்முள் நித்தியமாக நிறுத்தி நம் கண்ணீரைத்தான் அவங்ககிட்ட சமர்ப்பிக்கணுமே தவிர நம்ம ஆடம்பரமான பொருட்கள், ஆடம்பரமான பரிகார விஷயங்கள், ஹோமங்கள் இதை இறைவனிடத்துல கொடுத்து நாம வந்து அவங்ககிட்ட வரம் வாங்கணும், அவன் நம்ம கோரிக்கையை சொல்லணும்னு அவசியம் இல்லை. எந்த கடவுளுங்க கேட்டார் அப்படி? நம்ம கண்ணீர் தான் அவனின் காணிக்கை. நாம கண்ணீர் விட்டு அவனிடம் வேண்டும் போது அந்த வேண்டுதல் நிறைவேறுகிறது. ஸோ இந்த வாஸ்துங்கிற விஷயத்துல கவனமா இருக்கிறது நல்லதே. பட் அதீத வாஸ்து பார்க்கறதும் ஒரு விதத்துல தவறே அப்படின்னு தான் நானும் சொல்லுவேன். சில பேர்லாம் பாருங்க, ரொம்ப வாஸ்து பார்ப்பார், ரொம்ப வாஸ்து பார்ப்பான். அந்த இடத்துல இடமே இருக்காது, அந்த அந்த இடத்துல பூஜை கட்டு வச்சே ஆகணும்பாங்க. அந்த இடத்துல இடமே இருக்காது. இடம் தான் வச்சுக்கோங்க, இல்லைன்னா என்ன பண்ணலாம், அதுக்கு தகுந்தாற் போல தானே அதை மாற்றி அமைக்கணும் அந்த வீட்டை. நம்ம அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கணும். இடத்திற்கு தகுந்தாற் போல வாஸ்துவையும் கொஞ்சம் மாற்றுவது என்பது சாதாரணமானது தான். அதில் இந்த வாஸ்துல இந்த சமையலறை அப்படிங்கிறது மிக முக்கியமானதுங்க. அது வாஸ்துப்படி அமைஞ்சிருச்சு ஒரு வீட்டில். ஒரு வீட்டில் எங்க சமைக்கிறீங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வீட்டில் நல்ல தேவதைகள், சுப தேவதைகள் எந்தெந்த அறையில் இருக்கணும்னா ரெண்டே அறையில தான் இருக்கும். ஒன்று பூஜை அறை, இன்னொன்று சமையலறை. இன்னைக்கு காலகட்டத்தில் பூஜை அறை யாருமே தனியாக வச்சுக்கிறது இல்லை. எங்கள் வீட்டில் அப்போ கட்டினது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பழைய வீடு தான் எங்கள் வீடு. நாங்கள் பூஜை அறை தனியாக வச்சு தான் கட்டணும், இன்னமும் இருக்குது. பட் நாங்கள் இப்போ இப்போது லேட்டஸ்ட்டாக நான் பல இடங்களில் பால் பொங்கலுக்கு போகும்போது வீடு புண்ணியாசனிக்கு அங்கே பூஜை அறை வச்சுக்கிறது இல்லை, அலமாரி மாதிரி வச்சு கும்பிட்றாங்க, செல்ஃப் மாதிரி வச்சுக்கிறாங்க, இல்லை அதுக்குன்னே ஒரு பொட்டி மாதிரி இருக்குது அதில் வச்சு கும்பிட்றாங்க. அதை நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். இன்றைக்கி இடவசதிகள் ரொம்ப குறைவாயிடுச்சு. ஸோ சா பூஜை அறைங்கிறது தனியாக யாருக்கிட்டையும் பெருசாக இருக்கிறது இல்லை. ஆனால் சமையலறைன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குது. சமையலறை இல்லாத வீடே கிடையாது, வீடு கட்ட முடியாது அப்படி. ஸோ அந்த சமையல் அறை என்பது இன்று இருக்கிறது. ஸோ அந்த நல்ல தேவதைகள் மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் சமையல் அறையில தான் இருப்பாங்க, சுப தேவதைகள். ஸோ அந்த சமையலறை வாஸ்து முறைப்படி அமைந்து விட்டால், சரியானபடி அமைந்து விட்டால் கண்டிப்பாலும் கடன் பிரச்சனை தீரும், பண பிரச்சனை தீரும், அனைத்து விதமான நெகட்டிவ் வைப்ரேஷனும் உங்கள் வீட்டை பிடிச்ச நெகட்டிவ் வைப்ரேஷனும் முழுவதுமாக நீங்கிவிடும். ஸோ ஒரு வீடு எவ்வளோ வாஸ்து குறைபாட்டோடு இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டு சமையலறை கரெக்டாக இருந்துருச்சா பாதி பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் அந்த சுப தேவதைகள் துணையாக நிற்கும். ஒன்று. அதே மாதிரி இந்த சமையலறை எந்த மாதிரியெல்லாம் இருந்தால் சிறப்பு, எந்த மாதிரியெல்லாம் இருந்தால் சிறப்பு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாஸ்திரப்படி பகலிலே சுப தேவதைகள் வீட்டின் பூஜை அறையில் வாசம் செய்வாங்க, இரவிலே சுப தேவதைகள் வீட்டின் சமையலறையில் வாசம் செய்வாங்க. இதுதான் ஐதீகம். சுப தேவதைகள் பகல்ல வீட்டின் பூஜை அறையில இருப்பாங்க, இரவுல சமையல் அறையில இருப்பாங்க. ஸோ சுப தேவதைகளின் வருகையை நாம் அந்த இடத்துல ரொம்ப நல்ல முறையில் அனுஷ்டிக்கணும். அதுக்காக என்னங்க பண்ணணும், இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக சமையல் அறையை சுத்தப்படுத்தி வச்சுட்டு தூங்கணும். அப்படி அப்படியே பூண்டு உளிச்சது ஒரு பக்கம் கிடைக்கும், வெண்டை வெண்டைக்காய் உளிச்சது ஒரு பக்கம் கிடைக்கும், வெங்காயம் உளிச்சது ஒரு பக்கம் கிடக்கும், தேங்காய் உடைச்சிருப்பாங்க ஓடெல்லாம் ஒரு பக்கம் கிடைக்கும், ஒழுங்கு இல்லாமல் இருக்கும் சமையலறை. இப்படி இருந்தால் இரவில் வரும் சுப தேவதைகள் முகம் சுளிப்பார்கள், அது பண வரவுக்கு தடையாக அமையும். ஸோ கண்டிப்பாலும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வீட்டு சமையலறைய சுத்தப்படுத்திருங்க. ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது, அழுக்காக இருக்குன்னா ஒரு ஒரு ஈர துணி வச்சு நீங்கள் தொடச்சிருங்க, எந்த தப்புமே கிடையாது. ஈர துணி வச்சு துடைக்கலாம், காஞ்ச துணி வச்சு துடைக்கலாம், எந்த தப்புமே கிடையாது. நீட்டாக வச்சுக்கோங்க சமையலறை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி. அதே மாதிரி பாத்திரங்களையும் சுத்தமாக கழுவி வச்சுக்கோங்க. இந்த பாத்திரங்கள் அப்படிங்கிறது சாப்பிட்ட பாத்திரத்தை பல பேர் கழுவியே வைக்க மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்டு அப்படியே வச்சுட்டு போவாங்க. அவரவர்கள் சாப்பிட்ட பாத்திரத்தை அவரவர்கள் வாஷ் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்ல பழக்கம்னு நான் சொல்லுவேன். அது சில பேருடைய வீட்டில் பிள்ளைகள் சாப்பிட்டு அப்படியே வச்சுட்டு போவாங்க, அம்மா எடுத்து வாஷ் பண்ணுவாங்க. அது அவரவர்களினுடைய தனிப்பட்ட விருப்பம், அவரவர்களுடைய குடும்ப சௌகரியம் என்று சொன்னாலும் கூட டிசிப்ளின் அப்படிங்கிறதும் அந்தந்த நேரத்தில் ஒரு பொருள். இப் இப்போ வந்து வீட்டில் ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க, எல்லாரும் சாப்பிட்ட தட்டை வைக்கிறாங்க. அம்மா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ஒன்று ஒன்றா வாஷ் பண்ண முடியாது. கொஞ்ச நேரம் வச்சுருப்பாங்க, காலையில் போடுவாங்க, மதியானம் வாஷ் பண்ணுவோம், ராத்திரி வாஷ் பண்ணுவோம். ஸோ அவ்வளோ நேரம் அந்த உணவு வந்து அப்படியே இருக்கும் பொழுது அது வந்து வீட்டுக்கு தரித்திரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த எச்சு கிண்ணம், எச்சு தட்டு ரொம்ப நேரம் வீட்டில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப தவறு. சிங்கில் இருக்கிறதும் ரொம்ப தவறு. ஸோ முறையாக இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பாட்டு தட்டை கழுவி வச்சுட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த தண்ணீரை வைத்து சில வாஸ்துக்கள் சொல்லப்படுகிறது. சிங் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த சிங்கில் வர பைப்பு பார்த்தீங்கன்னா நாம் வாஷ் பண்ணும்போது திறப்போம், மூடுவோம். சில பேர் நல்லா மூட மாட்டாங்க. அப்படி கொஞ்சம் இதாக மூடும்போது அந்த சிங்கில் இருந்து தண்ணீராகப்பட்டது சொட்டு சொட்டா ஒழுகும். எந்த வீட்டில் தண்ணீர் ஒழுகிறதோ, சொட்டு சொட்டா ஒழுகிறதோ அந்த வீட்டில் செல்வம் சேராது, கடன் சேரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ சிங்கை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க, ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண. அந்த சில பேர் சில பேர் பார்த்தீங்கன்னா துளி துளியாக ஒவ்வொரு துளியாக டப் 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 டப்னு கீழே விழுவும், நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் வீட்டுக்கு தரித்திரம் வந்து சேரும், வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம் இல்லாமல் போய்விடும். ஸோ இந்த தவறையும் செய்யாதீர்கள். அதே மாதிரி பல பேரோட வீடுகளில் செய்யக்கூடிய ஒரு பெரிய தவறு என்னங்க தவறு அப்படின்னு கேட்டால், அதாவது சாப்பாடு இரவில் சாப்பிடுவோங்க. சாப்பாடோ சப்பாத்தியோ இட்லியோ தோசையோ அவங்க விருப்பம். பாத்திரத்தை திறந்து பார்த்தா ஒரு பருக்க சோறு இருக்காது, ஒரு கொஞ்சோண்டு சப்பாத்தி துண்டு கூட இருக்காது. மொத்தமாக வலிச்சு சாப்பிட்றது. உணவை வேஸ்ட் பண்ணக்கூடாது, சாப்பிடணும், நல்லது தான். பட் அரிசி அரிசி சாதம் செஞ்சீங்கன்னா ஒரு நாலஞ்சு பருக்கையாவது அரிசி பாத்திரத்தில் வைங்க. இட்லி தோசை செஞ்சீங்கன்னா கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு கொஞ்சம் தான், அதுக்குன்னு ஒரு இட்லி வைக்கணும் ஒரு சப்பாத்தி வைக்கணும், வேஸ்ட் பண்ணக்கூடாது உணவையும். அதே நேரத்தில் சும்மா கொஞ்சம் சாஸ்திரத்துக்கு வைங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா மொத்தமாக வழித்தெடுத்து நாம் அதை நாம் பயன்படுத்திக்கும் போது வரக்கூடிய நல்ல தேவதைகள் வீட்டுக்கு சமையலறைக்கு இரவு நேரத்தில் வரக்கூடிய சுப தேவதைகள் முகம் சுளிப்பார்கள். அவங்களுக்கு அது ஏற்புடையதாக இருக்காது. அது வந்து உங்களுக்கு நிச்சயமாலும் பணவரவை தடை செய்வதாக அமையும் அப்படின்னு சொல்றது.
அதே மாதிரி இரவில் சாதம் மிச்சமாயிடுச்சு, கொஞ்சம் மிச்சமாயிடுச்சுன்னா தயவு செய்து தண்ணீரை ஊற்றி வையுங்கள். சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் சாதம் வைக்காதீங்க. ஏன்னா சில நேரங்களில் தண்ணி ஊற்றாமல் சாதம் வைக்கும்போது சாதம் கெட்டு போவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அரிசி சாதம் கெடவே கூடாது வீட்டில். அது மிகப்பெரிய அபசகுணமாக பார்க்கப்படும். வீட்டில் தனவரவை குறைத்து நிச்சயமான முறையிலே வீட்டுக்கு துர்துஷ்டத்தை உண்டாக்கி வைக்குங்கிறதுனால கண்டிப்பான முறையில் வீட்டில் நீங்கள் வந்து சாதத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படியே நீங்கள் வச்சிருந்தாலும் இரவில் சாதத்தில் தண்ணீர் ஊற்றி வைங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி சமையல் அறையில் எக்காரணம் கொண்டும் குப்பை பெருக்கிற தொடப்பத்தை வைக்காதீங்க. இது பல பேர் செய்கிற ஒரு பெரிய மிஸ்டேக். சமையல் அறையில் போயிட்டு தொடப்பத்தை வச்சுருப்பாங்க, சரிங்களா? இது தவறு. குப்பை தொட்டி வச்சுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. துடைக்கிற அந்த துடப்பத்தை, அதாவது வீடு பெருக்கிற அந்த துடப்பத்தை கண்டிப்பாலும் சமையல் கட்டில் வைக்கக்கூடாது. அது சமையல் கட்டை தள்ளி ஹால்லையோ பெட்ரூமில் கூட வச்சுக்கலாம், தப்பே கிடையாது. ஸோ இந்த துடப்பங்கிறது சமையல் அறையில் வைக்கக்கூடாது என்பதை மறந்துவிடக்கூடாது. இரவு நேரங்களில் ஈர துணிகளை நாம் சமையக்கட்டில் போட்டு வைக்கக்கூடாது. இது வந்து பல பேர் வீடுகளில் செய்கிறது. வீடு சின்னதாக இருக்கும், ஒரு சின்ன ஹால் இருக்கும், ஒரு கிச்சன் இருக்கும், அவ்வளோதான் வீடே இருக்கும். நாங்கள் வந்து ஒரு டைம் ஒரு வீட்டில் இருக்கும்போது கொஞ்ச காலம் இருந்தோம். அங்கே அப்படி தான் ஒரு சின்ன ஒரு ஹாலு, ஒட்டினாப்பில் கிச்சன், இவ்வளோதான் வீடு. இந்த துணியெலாம் என்ன பண்ணுவோம், ஈர துணியெலாம் வெளியில் காய போடுவோம். இரவு நேரத்தில் எடுத்து சமையக்கட்டில் வச்சுருவோம். நாங்கள் செய்யும்போது தெரியாமல் செஞ்சோம், அது மிகப்பெரிய தவறு. ஈர துணிகள் நாற்றத்தை ஏற்படுத்தும். நாற்றம் இருக்கும் இடத்தில் சுபதேவதைகள் வாசம் செய்வதில்லை. நாற்றம் இருக்கும் இடத்தில் லக்ஷ்மி இருப்பதில்லை. ஸோ ஈர துணிகளை எக்காரணம் கொண்டும் சமையலறையில் வைக்காதீர்கள். சமையலறையில் ஈர துணிகளை போட்டு வைப்பது என்பது வீட்டிற்கு நிச்சயமாலும் எதிர்மறை சக்திகளை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமைந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். இது மிக முக்கியமானது. அதே மாதிரி இன்னொரு ஒரு மிக முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க. இது வந்து இதை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா வீட்டில் பணம் சேரும், தொழில் தடை நீங்கும், வியாபார தடை நீங்கும், செல்வம் சேரும். அது என்னன்னா, இப்போ எல்லார் வீட்லேயும் கேஸ் அடுப்பு வந்துருச்சு. விறகடுப்பில் சமைக்கிறது ரொம்ப சிரமம். விறகடுப்பு இருந்தாலும் செய்யுங்க. ஏன்னா இந்த காலத்தில் அப்படி யாரும் செய்யறதில்ல. விறகடுப்பை நான் பார்க்கல. ரீசெண்ட் டைமில் விறகடுப்பில் சமைச்சு நான் யா பெருசாக யாரையுமே பார்க்கல. கேஸ் அடுப்பில் இருந்தால் அந்த எத்தனை பர்னர் இருக்கோ, ஒரு அடுப்பு, ரெண்டு அடுப்பு, நாலு அடுப்பு வரைக்கும் பர்னர் வச்சு வந்துருச்சு. அப்படி நாலு அடுப்பில் இருந்தால், ரெண்டு அடுப்பாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணீரை ஊற்றி அப்படியே நாலு அடுப்பு மேலே அந்த நாலு பர்னர் மேலேயும் வச்சிருங்க.
சூடுலாம் பண்ண வேணாம். நீங்கள் அந்த தண்ணீரை நீங்கள் சூடு பண்ண வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வெறும் அந்த கிண்ணத்தை மட்டும் அடுப்பில் வச்சு, வெறும் கிண்ணமாக வைக்கக்கூடாது, தண்ணீர் ஊற்றி அடுப்பில் வச்சிருங்க. இப்படி வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்கிறேங்க, பணத்தடை வராது. வரக்கூடிய சுப தேவதைகள் அந்த பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியில் பார்த்து ரொம்ப மன மகிழ்ச்சி அடைவாங்க. ரெண்டு பர்னராக இருந்தால் ரெண்டு கிண்ணத்தில் தண்ணீர் வச்சு ரெண்டு அடுப்பு மேலேயும் வைக்கணும். ரெண்டு பர்னர் அடுப்பு மேலேயும் நம்ம வச்சிடணும். விறகடுப்பில் சமைக்கிறோன்னா அது மேலே ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அதை நாம் அடுப்பு மேலே வச்சிடணும். காலையில் எந்திரிச்சு அந்த பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை எடுத்துகிட்டு போயிட்டு செடிகளுக்கு அடியில் ஊற்றிடணும். அவ்வளவுதாங்க. ரொம்ப எளிமையான பரிகாரமாக இது இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு ட்ரிக் சொல்கிறேன். இது ஒரு நல்ல ஒரு பலன் தரக்கூடிய பதி விஷயமா இருக்கும். அன்னபூரணி சிலைன்ட்டு இருக்குது. ஒரு கிண்ணம் இருக்கும், அதுக்கு மேலே சின்ன அன்னபூரணி வச்சுருப்பாங்க. அந்த கிண்ணத்தில் அரிசியை கொட்டி அந்த அரிசிக்கு மேலே சென்ட்ரலில் அன்னபூரணி சிலை வச்சோம் அப்படின்னு சொன்னால் நல்லது. அப்படி தான் வைப்பாங்க. அதை வந்து நாம் வீட்டில் சமையலறையில் நாம் வைக்க வேண்டும். இப்படி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் நிச்சயமாலும் செல்வ குறைபாடு அப்படிங்கிறது வரவே வராது. பணப்பிரச்சனைங்கிறது வரவே வராது. கடன் பிரச்சனைங்கிறது வரவே வராது. தொழில் பிரச்சனைங்கிறது வரவே வராது. வாழ்க்கையில் அல்ல அல்ல குறையாத அளவிற்கு செல்வ வளமாகப்பட்டது சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. ஸோ நான் இப்போ இந்த வீடியோவில் சொன்ன எல்லா வாஸ்து குறிப்புகளையும் செய்து பார்த்து நிச்சயம் நீங்கள் பயனடைய வேண்டுமாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.